அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம் கன்னிராசி அன்பு நேயர்களுக்கு சனி பகவானின் நிலை இந்த நிலை வரக்கூடிய ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி சனி பகவான் வக்ரகதி அடைய போகிறாருங்க வரக்கூடிய நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்குமே இந்த வக்ர நிலையில் இருக்கக்கூடிய சனி பகவான் கன்னிராசி நேயர்களுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு மேன்மையான சுக பலன்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் முதன் முதலாக பார்க்குறவங்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க கன்னிராசி நேயர்கள் புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க அறிவுக்கு காரகனாகிய புதன் பகவான் உங்களுடைய ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய நிலை மட்டும் கிடையாது அந்த அதிபதி ஸ்தானத்தில் பிறந்த நீங்கள் எப்போவுமே அறிவு சார்ந்த விஷயத்தில் ரொம்பவுமே நுணுக்கமாக இருப்பீங்க அதாவது எப்பவுமே அதாவது சண்டையினால் ஒரு காரியத்தை சாதிக்கணும்னு நினைக்க மாட்டீங்க தன்னுடைய வீரத்தால் சாதிக்கணும்னு நீங்கள் நினைக்க மாட்டீங்க அன்பால் சாதிக்கணும்னு நினைப்பீங்க அறிவால் சாதிக்கணும்னு நினைப்பீங்க அந்த ஒரு ராசியில் பிறந்தவங்க தான் கண்ணிராசினியர்கள் ஆனால் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இப்ப இந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் ஸ்தானாதிபதியும் சனி பகவான் அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் ஸ்தானாதிபதியும் சனி பகவான் பஞ்சமாதிபதியும் புத்திரபாகியாதிபதியும் மாதிரி கடன் நோய் வம்பு வழக்குன்னு சொல்லக்கூடிய அந்த ஆறாம் இடத்துக்கு அதிபதியும் சனி பகவான் இந்த சனி பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்துல தான் இருக்கிறார் ஆனா ஆறாம் இடத்தில் இருக்கும்போது சனி மூணு ஆறு பதினொன்னில் நன்மை நன்மைதான் அப்போது உங்களுக்கு ப ஆறாம் இடத்தில் இருக்கும்போது இது வந்து வக்ரநிலை அடையிறார் வக்ரநிலைன்னு என்ன அந்த சனி அதாவது என்ன பலன்கள் கொடுத்துட்டு இருந்தாரோ அது நேர்மறையான ஆப்போசிட் பலன்தான் வக்ரநிலை இப்போ உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ஏழாம் பார்வையாக பார்த்துட்டு இருந்த கூடிய சனி சனிக்கு மூன்று பார்வைகள் அதே மாதிரி தைரியஸ்தானத்தில் வீரியம் சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தையும் பார்த்துட்டு இருந்த கூடிய அதாவது இந்த சனி பகவானுடைய பார்வை அதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் இடத்த அதாவது பார்த்துட்டு இருந்தா மூன்றாம் பார்வையும் உங்களுக்கு இந்த காலகட்டமாகப்பட்டது வக்ரகதி அடையும் போது கண்டிப்பா இது வந்து உங்களுக்கு ஒரு விதத்தில் சனி ஆறாம் இடத்துல இருந்தது நன்மையா இருந்தாலும் பார்த்த பார்வையில் பன்னெண்டாம் இடம் விரை ஸ்தானங்கள் உங்களுக்கு அதிகமாகி போச்சு கடந்த காலத்தில் இங்கே பணம் சம்பாதிச்சிருப்பீங்க பணங்கிறது வருமானங்கிறது ஏதோ ஒரு விதத்தில் கஷ்டப்பட்டாலும் சம்பாதிச்சிருப்பீங்க வருமானம் வந்தது தெரியும் இந்த வருஷம் எவ்வளோ அப்படின்னு நீங்கள் ஒரு வருஷம் மட்டும் ஒரு கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா அதாவது நான் சம்பாரிச்சது இவ்வளோ சம்பாரிச்சுங்க இவ்வளோ பணம் சம்பாரிச்சேன் ஆனால் மிச்சம் என்ன இருக்குதுன்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக அந்த வருமானத்துக்கு தகுந்த மாதிரி எதுவுமே செய்ய முடியல அதாவது வரவு அதிகமாக இருந்திருக்கும் செலவுகள் ஜாஸ்தியாக இருந்திருக்கும் அந்த செலவுகள் எப்படி இருக்குன்னு விரயங்களாக இருந்திருக்கும் கண்ணுக்கு தெரியாத செலவுகள் மருத்துவ செலவு பண்ணுறது அப்புறம் பார்த்தோம்னா அடுத்தவங்களுக்கிட்ட நம்பி ஏமாறுறது குறிப்பாக சொல்லப்போனால் நாம் உழைச்சி கஷ்டப்பட்ட பணம் நம்ம கைவராமல் அங்கேயே சிக்கி இருக்கிறது இந்த மாதிரி அப்புறம் பார்த்தோம்னா அதாவது ஒரு இடத்து ஒரு இடம் வீடு கட்டலாம் கட்டியிருப்போம் அது முழுமையான முறையில் வந்து அது கட்டி முடிச்சு அதை இது பண்ணும்போது அதில் வந்து அதாவது அதை கட்டினதுனால தான் நமக்கு கஷ்டங்கள் அதிகமாகிருச்சா அப்படின்னா அதை விட நமக்கு கடன் அதிகமாகிறது புரியுங்களா விரயங்கள் அதிகமாகிறது அதுதாங்க நம்ம வந்து பத்து ரூபா நம்ம உள்ள லாபத்தை எதிர்பார்த்து ஒரு லாபஸ்தானத்தை முதலீடு போட்டோம்னா பா கடைசியில் பார்த்தோம்னா அது விரயம் இருபது ரூபாய் நிற்கிறதுங்க இந்த மாதிரி ஒரு சிக்கல்கள் சந்திச்சிருப்பீங்க அப்புறம் இந்த ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட ரீதியில் வேலை நமக்கு வந்து முதலீடு போட்டவங்களுக்கு வரவு பார்த்தோம்னா ஒரு நாள் வந்திருக்கும் அதாவது விரயங்கள் பார்த்தா ஏழு நாள் நடந்திருக்கும் அதனால் பெனிஃபிட் இல்லை எல்லாம் விரயங்கள் எல்லாமே நஷ்டம் இப்படி கன்னிராசினியர்கள் கடினமான மன உளைச்சல்கள் ஆளாக வேண்டிய காலகட்டம் கடந்த காலத்தில் நீங்கள் அனுபவிச்சுட்டீங்க இப்போ இந்த வக்ரகதி எப்படின்னா இது எல்லாமே நேர்மறையான ஆப்போசிட் கண்டிப்பாக அதாவது இந்த சேர் பங்கு சந்தை அதே மாதிரி வந்து ஐடி துறையில் வேலை செய்கிறவங்க அதே மாதிரி வந்து அதாவது ஒரு மருத்துவம் சார்ந்த ஒரு மெடிசன் சம்பந்தப்பட்ட வேலைகள் செய்யக்கூடியவங்களுக்கு அடுத்தது பார்த்தோம்னா பணம் சம்மந்தப்பட்ட தனம் அதாவது இந்த குடுக்கல் வாங்கல் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது இந்த மாதிரி வேலையை செய்யக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இருந்து நிச்சயமாக கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான சில திடீர் அதிர்ஷ்டம் திடீர் மேன்மை திடீர் ஆதாயம் கண்டிப்பாக கிடைச்ச தீரும் இதனால் வெளிநாடு போக வேண்டிய சந்தர்ப்பங்கள் ஏற்படும் வெளிவட்டாரங்கள் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு சாதகமான வெற்றியை கொடுக்கும் அதே மாதிரி சில இடத்துல பணம் சிக்கிருச்சு பணம் பொருளாதாரம் நெருக்கடியில் சிக்கிட்டேன் நம்ம பணம் ரொம்ப அதிகமான பணம் இவ்வளோ நாள் பாடுபட்டு கஷ்டப்பட்டு அதிகமாக கஷ்டப்பட்டு சம்பாரித்த பணம் ஒருத்தரை நம்பி கொடுத்துட்டேன் அது வரமாட்டேங்குது ஒரு இடத்தமான முதலீடு போட்டுட்டு அது விற்க முடியல அதனால் லாக் ஆகிட்டேன் ஒரு வீடு கட்டி பிஸ்னஸ் பண்ணலாம்னு பண்ணினேன் கடைசியில் அது சிக்கிருச்சு அந்த வீடு விற்க முடியல அப்படிங்கிறதெல்லாம் தீர்வாகும் இல்லை சொந்த பர்பஸ் சொந்த யூஸுக்காக வீடு கட்டலாம்னு ஒரு லோனு போட்டேன் கடைசியில் பார்த்தா அது பத்தாமல் பக்கத்தில் மறுபடியும் கடன் வாங்கி வீடு கட்டிட்டேன் கடைசியில் பார்த்தா வீ க லோனும் கட்ட முடியறதுக்கு நெருக்கடியாக இருக்குது வாங்கின கடனுக்கு வட்டி கட்ட முடிய மாட்டேங்குது படம் நெருக்கடிகள் அதிகமாக நான் சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஆகி போச்சு அப்படின்ட்டு சிலருக்கு பார்த்தோம்னா ஆரோக்கியத்துலேயும் சில சிக்கல்கள் முதலிருந்த ஒரு ஆரோக்கிய நிலைப்பாடுகள் சரியில்லை அதாவது கை கால் வலியாக இருக்குது நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது மருத்துவம் பார்த்தாலும் எதுவுமே தீர மாட்டேங்குது மாத்திரை சாப்பிட்டாலும் தீர மாட்டேங்குது கோயில்களும் போனாலும் எத்தனையோ சாமிகள் கும்பிட்டேன் எல்லா வரங்களும் கேட்டாச்சு இதை கோயிலுக்குன்னு குறை வைக்கல ஆனால் கஷ்டம் மட்டும் தீராமல் இருக்குதுங்க எப்போங்க தீரும் எப்போங்க நல்லது நடக்கும் அப்படின்னு நினைச்சு இறைவனை வழிபாடு நினைச்சிட்டு இருக்கிறவங்க ஜாதகம் மீண்டும் மீண்டும் பார்த்து என்ன ஜாதகம் பார்த்து என்ன பண்றதுன்னு வெறுத்து போய் இருக்கிறவங்களுக்கு இந்த சனி பகவான் வக்ர பெயர்ச்சி நிச்சயமா உங்களுக்கு சாதகமா இருக்கு போகுதுங்க அப்போ இந்த நேரம் நாம்ப தக்க முறையில் சரியான முறையில் புத்திசாலி தனத்தில எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சு முடிக்கலாம்னு நினச்சி நீங்கள் முயற்சிகள் எடுத்தீங்கன்னா அது வேலை சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி இடம் குடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட பணப்பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி அதே மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் லாபஸ்தானத்தை நோக்கி அதாவது சில விஷயங்கள் முதலீடுகளுக்கு போட்டு தொழில் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக நீங்கள் லாபத்தை அடைவீங்க மேன்மைகளை அடைவீங்க சிலருக்கு பார்க்கும்போது உங்களுக்கு கரெக்டாக இந்த மூன்றாம் இடத்துல சனி பத்தாம் பார்வை பார்த்தோம்னா மன ரீதியில் குழப்பங்கள் அண்ணன் தம்பி சங்கடங்கள் அதே மாதிரி உறவு முறையில் சங்கடங்கள் அடுத்தது பார்த்தோம்னா வெற்றியை நோக்கி பயணிக்கும் போது ஏதாவது ஒரு சிக்கல்கள் சந்திக்கும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அது குடும்பம் சார்ந்ததாக இருக்கலாம் நட்பு வட்டாரங்கள் சம்மந்தப்பட்ட விதமாகவும் இருக்கலாம் பழக்க சங்கடங்கள் சலிப்புகள் வந்து அதனால் நம்ம வந்து கெட்ட பேர்கள் உருவாகிற ஒரு நிலை ஏற்பட்டிருந்தாலும் அதிலிருந்து அந்த பங்கத்தை போக்கக்கூடிய ஒரு நல்ல பேர் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சனி வக்ர நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கும்ங்க அப்போது இந்த நேரத்தில் புது தொழில் தொடங்குறது தாராளமாக தொடங்கலாம் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள முயற்சிகள் பண்ணாலும் அது உங்களுக்கு சக்ஸஸாக அமையும் அடுத்து பார்த்தோம்னா குடும்பத்தில் அதாவது ஒரு வீடு கட்டலாம்னு நினைக்கிறது இடம் வாங்கலாம்னு நினைக்கிறது இருக்கிற இடத்தை விற்றுட்டு புதுசாக ஒன்று இடம் வாங்கலாம்னு நினைக்கிறத ஆல்டர்னேட் பண்ணுறது இது எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாங்க ஆச்சுங்களா குறிப்பாக இரும்பு இயந்திர மோட்டார் வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் முதலீடு போடுறது கன்னிராசினியர்களுக்கு கண்டிப்பாக சாதகமாக இருக்கும்ங்க சரிங்களா இதே நேரத்தில் உங்களுக்கு குழந்தைங்களுக்கு தேவையான ஒரு படிப்பு செலவுகள் பண்றது அதனால பலன்கள் நமக்கு ஒரு நிம்மதி அதாவது ஒரு செலவே பண்றது தப்பு இல்லைங்க அந்த செலவு பண்ணி நமக்கு திருப்தி கொடுக்கறது இதுக்கு முன்னால திருப்தி அடையாமல் இருந்தது எதை தொட்டாலும் அதில் ஒரு பிரச்சனை அதாவது அது எல்லாமே இன்னைக்கு வந்து நஷ்டங்கள் நோக்கி போனால் ஒரு விரயங்கள் எல்லாமே இன்னைக்கு வந்து ஒரு குழந்தைங்களுக்கு தேவையான ஒரு படிப்பு செலவு பண்ணாலும் அவங்களுக்கு கல்வி நல்லா இருக்கும் ஒரு கல்லூரியில் சேர்க்கக்கூடிய வாய்ப்புகள் நல்லபடியாக அமையும் ஒரு வேலை வாய்ப்பு வாரிசுகளுக்கு உருவாக்கி கொடுக்கலாம்னு நினைச்சா நடக்கும் உங்களுக்கு தேவையான ஒரு வேலை வாய்ப்பு சரியா அமையாமல் இருந்ததுன்னா கண்டிப்பா இப்போ அமையும் தடுமாற்றமான சில சந்தர்ப்பத்தில் இருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகக்கூடிய நிலை தான் இந்த சனி பகவான் வக்ர நிலை ஏன்னா சனி பொறுத்த வரைக்கும் சனி கொடுப்பார் யார் தடுப்பார் அப்படிங்கிறது ஒரு பழமொழி உண்டு ஏன்னா எல்லா கிரகங்களும் கண்டிப்பாக அதாவது ஒரு கிரகம் கொடுத்தா கெடுக்குன்னு சொல்லுவாங்க ஆனால் இந்த சனி பகவான் மட்டும்தாங்க அதாவது ஒரு இந்த கொடுக்குற நிலையில் இருந்துட்டார்னா அது எந்த விதத்துலையும் தடுக்காது முடியாது எந்த கிரகமும் தடுக்க முடியாது எந்த நவக்கிரகங்கள் இந்த ஒம்பது நவகிரகங்களில் சனி வறுத்து இருந்ததுன்னா ஒருத்தருக்கு அந்த சனி பகவான் திசையோ இல்லை சனி நல்ல நிலையில் இருக்கிற போது அவங்க வாங்கிற சொத்தும் சரி அந்த ஒரு அந்த நேரத்தில் வாங்கக்கூடிய செய்யக்கூடிய ஒரு வேலை வாய்ப்புகளும் சரி காலத்துக்கு அழியாமல் இருக்குமாமாங்க ரொம்ப ஆடம்பரமான வசதி வாய்ப்புகளோடு வருவாங்க ஏன்னா சனி பகவான் திசைன்னு பத்தொம்பது வருஷம் அருமையான திசையை வந்து நல்ல இடத்துலேருந்து அந்த சனி திசை நடந்துருச்சுன்னு வச்சுங்களேன் அவங்க கோட்டீஸ்வரர் தாங்க எப்படி இப்படியே இருந்தாங்க இப்போ இப்போ எவ்வளோ நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றது எல்லாமே இந்த சனி பொறுத்துவாங்க சனி வலுத்தவங்களுக்கு மட்டும்தாங்க அதனால சனி வக்ர பயிற்சி உங்களுக்கு சாதகமான பணம் அதனால இது கோச்சார பலன் தாங்க நான் சொன்னது இருந்தாலும் உங்களுக்கு பிறப்பு ஜன ஜாதத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க நீங்க எங்கிட்ட பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு போன் பண்ணி உங்களுடைய முழு பலன்களை தெரிஞ்சு பழங்களை அடைங்க மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி வணக்கம்